காந்தாரி இவள் உலக சரித்திரத்தில் கற்புக்கரசி எனும் புகழை பெற்றவளாவாள். இவள் காந்தார நாட்டின் ராஜனான சுபல மகாராஜாவின் மகளாவாள். இந்து பெண்மணிகள் பொதுவாக ஒரு நல்ல கணவனை அடைவதற்காக சிவபெருமானை வழிபடுகின்றனர். காந்தாரி சிவபெருமானை திருப்திப்படுத்தினாள். இதனால் திருதராஷ்டிரர் என்ற நிரந்தர குருடர் என்ற போதிலும் அவரை மணந்து 100 மகன்களை பெறும் வரத்தை சிவபெருமானிடமிருந்து அவள் பெற்றாள். தான் மணக்கப் போகும் கணவன் ஒரு குருடர் என்பதை அறிந்த காந்தாரி தனது வாழ்க்கை துணைவரை பின்பற்றும் நோக்கத்தோடு அவளும் ஒரு குருடியாக இருக்க முடிவு செய்தாள். எனவே துணியால் கண்களை கட்டிக்கொண்ட காந்தாரி அவளது மூத்த சகோதரனான சகுனியின் வழிகாட்டலின் கீழ் திருதராஷ்டிரரை திருமணம் செய்து கொண்டாள். அவளது காலத்திலேயே அவள்தான் பேரழகியாக திகழ்ந்தாள். பெண்மைக்குரிய குணங்களிலும் அதற்கு இணையான தகுதிகளை அவள் பெற்றிருந்தாள். அக்குணங்களினால் கௌரவ சபையை சேர்ந்த ஒவ்வொரு அங்கத்தினரும் அன்பிற்கும் அவள் பாத்திரமானாள். ஆனால் இத்தனை நற்குணங்களும் அவளிடம் இருந்த போதிலும் ஒரு பெண்ணின் இயற்கையான பலவீனமும் அவளிடம் இருக்கத்தான் செய்தது. இதனால் ஓர் ஆண் குழந்தையை பெற்றெடுத்த குந்தியிடம் அவள் பொறாமை கொண்டாள். இரு ராணிகளும் கர்ப்பவதிகளாக இருந்தனர். ஆனால் குந்தி முதலில் ஒரு ஆண் குழந்தையை பெற்றார். இதனால் கோபமடைந்த காந்தாரி தனது வயிற்றில் பலமாக அடித்தாள். இதன் விளைவாக அவளுக்கு ஒரு சதைப்பிண்டம் மட்டுமே பிறந்தது. அதனால் அதனை வியாசதேவரின் பக்தை என்பதால் வியாசரின் உபதேசத்தின்படி அத்துண்டம் 100 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு பகுதியும் ஒரு ஆண் குழந்தையாக வளர்ந்தது. இவ்வாறாக 100 மகன்களுக்கு தாயாக வேண்டும் என்ற அவளது எண்ணம் நிறைவேறியது. பிறகு அவளது உயர்ந்த நிலைக்கேற்ப அவள் எல்லா குழந்தைகளையும் ஊட்டி வளர்க்கத் தொடங்கினாள். குருட்சேத்திர யுத்தத்தில் அவளது எல்லா மகன்களும் கொல்லப்பட்டதால் அவள் பெரும் பாதிப்படைந்தாள். இதனால் பீமசேனரையும் யுதிஷ்டிரரையும் சபிக்க விரும்பிய அவளை வியாசதேவர் தடுத்துவிட்டார். துரியோதனன் மற்றும் துச்சாதனன் ஆகியோரின் மரணத்தை குறித்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் முன் அவள் புலம்பியது காண பரிதாபமாக இருந்தது. இறந்து போன அவளது மகன்கள் வீரஸ்வர்க்கம் அடைந்ததை வியாசதேவர் அவளுக்கு காட்டிய போது அவள் சமாதானம் அடைந்தாள். கங்கையின் தோற்றுவாய்க்கு அருகேயுள்ள இமயமலை காட்டுக்குள் தன் கணவருடன் அவள் இறந்து போனாள். ஒரு காட்டுத்தீயில் அவள் கருகி மாண்டாள். யுதிஷ்டிர மகாராஜன் அவரது பெரியப்பன் மற்றும் பெரியம்மா ஆகியோரின் ஈம சடங்குகளை நிறைவேற்றினார்.